இந்த கலியுகத்தில் கேட்டவருக்கு கேட்ட வரத்தை அப்படியே அளிக்கும் வள்ளலாக திகழ்பவர் தான் நம்மளோட ஷீரடி சாய்பாபா. இவரை நாம ஒரு முறை நினைத்தாலே போதும், நாம ஜென்ம ஜென்மமாக செய்த பாவங்கள் எல்லாம் தீரும். அதே மாதிரி ஷீரடி நோக்கி நாம் ஓரடி எடுத்து வைத்தாலே நம்ம உள்ளத்தில் உள்ள துயரங்கள் எல்லாமே தூசியாக பறந்து போகும். அப்படிப்பட்ட ஷீரடி சாய்பாபாவோட கதையை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது உங்கள் கதையின் நேரம், நான் உங்கள் ராஜி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உணவே மருந்தாக செயல்படுறத நாம் சித்தர்களோட ஏட்டில் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே சாய்நாதரோட உதியே மருந்தாக செயல்படும் அப்படிங்கிறத இந்த கதையின் மூலம் நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். ஷீரடிநாதரோட பரம பக்தர் ஒருத்தர் இருந்தார். அவரோட மனைவிக்கு பிரசவமானது. பிரசவமான 2 நாள் கழித்து திடீரென அவரோட வயிறு உப்பி அவங்களுக்கு மூச்சு விட முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்டாங்க. பிரசவம் பார்த்த பெண் மருத்துவரும் இந்த பெண்மணியை உடனடியாக வேறொரு பெரிய மருத்துவமனைக்கு எடுத்து செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்ட உறவினர்கள் எல்லாருமே அழ ஆரம்பித்து விட்டாங்க. ஆனால் அவரோட கணவர் மட்டும் சாய்பாபா மேலே நம்பிக்கை வைத்து சாய்பாபா கிட்ட, பாபா தயவு செய்து எனது மனைவியை காப்பாற்று அப்படின்னு சத்தம் போட்டு பிரார்த்தித்தார். அது மட்டும் இல்லாமல் அவரோட கையில் ஒரு புனித கயிறை கெட்டி விட்டாரு. உப்பி இருந்த வயிற்று பகுதியில் பாபாவோட உதியையும் தடவி விட்டாரு. அந்த உதி தடவிய ஒரு 5 நிமிடத்திலெல்லாம் அந்த பெண்மணி சகஜ நிலைக்கு திரும்பினாரு. இதே மாதிரி பாபா மேலே நம்பிக்கை வைத்து சரணாகதி அடைந்தவங்களை பாபா ஒருபோதுமே கைவிட்டதில்லை. அவரது உதியே மருந்தாக விளங்கும் என்பதை எல்லோருமே இந்த கதையின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அந்த ராமபிரானும் சாய் பகவானே என்பதை இந்த ஒரு கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். மண்மாடு அப்படிங்கிற ஊரில் ஒருவரை காண அவரது நண்பர் ஒருவர் தென்னாப்பிரிக்காவிலிருந்து வந்திருந்தார். வந்தவர் தென்னாப்பிரிக்காவில் புகழ்பெற்ற டாக்டர். அவரை சீரடி சென்று பாபாவை தரிசித்து வரலாம் என்று நண்பர் அழைத்தார். வந்திருந்த டாக்டரோ தீவிரமான ராமபக்தர். ஆதலால் நான் ராமனைத் தவிர வேறு எந்த தெய்வத்தையும் தரிசிப்பதில்லை, என்னால் பாபாவை தரிசிக்க வர இயலாது அப்படின்னு மறுத்துவிட்டார்.
ஆனால் அந்த நண்பர் விடவில்லை. எனக்காக தாங்கள் கட்டாயம் வர வேண்டும், நாம் காரிலேயே போகலாம். அங்கு உங்களுக்கு வர விருப்பமில்லை என்றால் காரிலேயே உட்கார்ந்து கொள்ளுங்கள், நான் மட்டும் உள்ளே சென்று சாய்நாதனை தரிசித்து விட்டு வருகிறேன், வழித்துணையாக மட்டும் என்னுடன் வந்தால் போதும் அப்படின்னு அந்த நண்பர் சொல்றாரு. டாக்டரும் இதற்கு ஒப்புக்கொண்டார். ஷீரடியில பாபா இருந்த மசூதி வாசல்ல காரை நிறுத்திவிட்டு உள்ளே சென்றார் அந்த பக்தர். டாக்டர் நண்பர் காரிலேயே இருந்தார். கொஞ்ச நேரம் சென்றதும் நண்பர் வருகிறாரா என அறிய கார்ல இருந்தபடியே மசூதியின் உள்ளே பார்த்த டாக்டர் அங்கே சாட்சாத் ராமனே அமர்ந்திருப்பதை கண்டார். கண்களை கசக்கி மீண்டும் மீண்டும் பார்க்க அதே காட்சி. உடனே காரிலிருந்து இறங்கி ஓடி பாபாவின் காலில் விழுந்து ஹே சாய்ராம் என்று கதறி வணங்கினார். எல்லா தெய்வமும் நானே என்று பாபா சொல்வது உண்மையே என்பதை உணர்ந்து வணங்கி ஆசி பெற்று திரும்பினார். எனது பக்தன் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் என்னிடமிருந்து 3000 மைல்களுக்கு அப்பால் இருந்தபோதும் காலில் நூல் கட்டியுள்ள சிட்டுக்குருவி இழுக்கப்படுவதை போன்று அவன் ஷீரடிக்கு இழுக்கப்படுவான். ஷீரடி மண்ணை எவனொருவன் மிதிக்கிறானோ அவனுடைய துன்பங்கள் முடிவுற்று மிகுதியான ஆனந்தத்தை அடைகிறான் அப்படின்னு பாபா சொல்றாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி ராஜி.